Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த பள்ளி சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல்வேறு மாவட்டங்களில் இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு மாவட்டத்திற்கான அறிவிப்பை நம்ம பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போய்ட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்பப்படி உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திற்கான அறிவிப்பை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பம், சமீபத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தினை ஒட்டவும். ஸோ இந்த பாக்ஸில் சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தை ஒட்டிடுங்க. அதற்கு மேலே அட்டஸ்ட் பண்ணணும். ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, விண்ணப்பிக்கும் பள்ளி. அதுக்கடுத்தாக உங்களுடைய பெயர், விண்ணப்பதாரரின் பெயர், அதுக்கு நேராக உங்களுடைய பெயர் எழுதணும். தந்தை பெயர், கைபேசி எண், விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி பெயர், கல்வித்தகுதி, பிறந்த தேதி, வயதும் ஏதனும், சாதி மற்றும் உட்பிரிவு, மாற்றுத்திறனாளி ஆமெனில் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை இணைக்கப்பட வேண்டும். ஆமுன்னு நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா அதற்கான நகல் வந்து இணைக்கணும். ஆதரவற்ற விதவை, ஆதரவற்ற பெண், கணவரால் கைவிடப்பட்டவரா ஆமெனில், பணியிடம் கோரும் மையம், பள்ளியின் பெயர், விண்ணப்பதாரரின் இருப்பிடத்திற்கும் பணியிடம் கோரும் மையத்திற்கும் இடைப்பட்ட தூரம் மூன்று கிலோமீட்டருக்குள் இருத்தல் வேண்டும். ஸோ நாலு இடம் எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களோட நகல்கள் அட்டஸ்ட் செய்து ஸோ அந்த நகல்களை பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். இணைப்புன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி மாற்று சான்றிதழ் நகல், டென்த்து மதிப்பெண் சான்றிதழ் நகல், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், ஜாதி சான்றிதழ் நகல். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க.
விழுப்புரம் மாவட்டத்தின் அஃபிஷியல் வெப்சைட் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. ஸோ இந்த வெப்சைட்டில் தான் இதற்கான அப்டேட் வந்திருக்கு. குக் அசிஸ்டன்ட் சமையல் உதவியாளர் போஸ்ட் அறிவிச்சிருக்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை மாதம் ரூபாய் மூவாயிரம் வீதம் தொகுப்பூதிய முறையில் நிரப்பிடவும், இவர்களுக்கு ஓராண்டு கால பணிக்கு பிறகு சிறப்பு காலைமுறை ஊதியத்தில் மூவாயிரத்திலிருந்து ஒன்பதாயிரம் ஊதியம் வழங்கவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. அனைத்து நியமனங்களுக்கும் அரசு விதிகளின்படி இன சுழற்சி முறை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்பட்டு நிரப்பப்பட வேண்டிய பள்ளி சத்துணவு மைய வாரியாக இன சுழற்சி விவரங்கள், விண்ணப்ப படிவ மாதிரிகள், நியமனம் குறித்த விவரங்கள் அலுவலக தகவல் பலகையில் வெளியிடப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்பணிக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும், ஆண்கள் விண்ணப்பிக்க முடியாது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உள்ளவாறு கணக்கிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பொது பிரிவினர், பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்தும் நாற்பது வயதுக்கு மிகாதவராகவும் இருக்கணும். பழங்குடியினர் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தும் நாற்பது வயதிற்கு மிகாதவராகவும் இருக்கணும். விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டோர் பார்த்தீங்கன்னா இருபது வயது பூர்த்தி அடைந்தும் நாற்பது வயதுக்கு மிகாதவராகவும் இருக்கணும். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி தோல்வி. விண்ணப்பம் செய்வோர் பார்த்தீங்கன்னா கட்டாயம் தமிழில் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். சான்றுகள் விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா சத்துணவு உதவியாளர் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களை Villupuram dot N I C dot I N என்ற இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முடிய காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை சனிக்கிழமை உட்பட அரசு விடுமுறை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக தொடர்புடைய நகராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் மட்டும் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகளுக்கு ஐம்பது மதிப்பெண்களும் நேர்முக தேர்விற்கு ஐம்பது மதிப்பெண்களும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. விண்ணப்பங்கள் உரிய பரிசீலனைக்கு பிறகு தகுதி வாய்ந்த மனுதாரர்களுக்கு மட்டுமே நேர்முக தேர்வுக்கான அழைப்பாணை அனுப்பப்படும். அழைப்பாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ள தேதியில் குறிப்பிட்ட இடத்தில் நேர்முக தேர்வுக்கு விண்ணப்பதாரர் அனைத்து அசல் சான்றுகளுடன் நேரில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கு லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.